Hello guys,
Hello my dear friends, welcome back to our videos.
எங்களோட சேனல். அதோட இப்போ என்ன சொல்ல போகிறோம் நாங்கள், என்னன்னு சொன்னால் பயணங்கள் முடிவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எங்களோட இப்போ பயணம் வந்து தொடர போகுது. அந்த பயணம் எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால்
எங்கே இருக்குன்னு சொன்னால் சீக்கிரமாக இருக்குது, மாமியார் வீட்டுக்கு போகிறோம்.
மாமியார் வீட்டுக்கு. ஓகே,
அதுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயம் வந்து பேக்கிங். பேக்கிங் வந்து ஷாப்பிங் வந்து இன்னும் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அது வந்து நாளைக்கு வரைக்கும், நாளைக்கு நாளன்னைக்கு வரைக்கும், அதை ஃப்ளைட் ஏறுற வரைக்கும் ஷாப்பிங் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் இருந்தாலும் நாங்கள் வந்து எப்படி வந்து அதை செப்பரேஷனாக வந்து பேக்கிங் பண்ணுறோம், நான் வந்து எப்படி பேக் பண்ணுறேன் அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. பேக்கிங்லேயே வந்து நிறைய டிப்ஸ் இருக்கும். நிறைய பேர் வந்து இது என்ன பேக்கிங்க்கு ஒரு வீடியோவா அப்படின்ற மாதிரி கேட்பீங்க.
அதில் என்னன்னு சொன்னால் ஒரு புது டிப்ஸை வச்சு அந்த பேக்கிங் பண்ண போகிறாங்க. அதுதான் இப்போ ஏண்டா.
புது டிப்ஸ்ன்னு சொல்ல மாட்டேன், என்னோட ஹேபிட் அது.
ஓகே,
ஸோ என்னோட ஹேபிட், நான் எப்படி வந்து பேக்கிங் பண்ணுறேன் அப்படின்றது வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண. இது லாங் டைம் விஷ் தான், அது எங்களால் வந்து ஷூட் பண்ண முடியல. பட் இன்னைக்கு கொஞ்சம் டைம் இருக்குது, ஓகே இவரும் அவைலபிளாக இருக்கார், சரி பேக்கிங் வீடியோ வந்து இன்றைக்கி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போவோம். அதோட நாங்கள் இப்போ ஒரு டான்ஸ் ஒன்று ஆடினாங்க. அந்த டான்ஸ் வந்து ட்ரை என்னன்னு சொன்னால் அது அந்த ஆடக்குள்ளே தான் அதில் இன்ட்ரெஸ்ட் வந்து எங்களுக்கு தெரியுது எப்படி இருக்குன்னு சொல்லி.
ட்ரை தான் பண்ணோம், because dance இருக்காது,
இப்போ அதால் வந்து எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கூட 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 நாங்கள் இப்போ ஒரு டான்ஸ் மாஸ்டரோட காய்ச்சிருக்கிறோம். அவர் வந்து எங்களுக்கு சொல்லித்தாருன்னு சொல்லியிருக்காரு.
டான்ஸ் வந்து சொல்லி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்கமிங்கில் வந்து கொஞ்சம் டான்ஸ் நல்லா லேர்ன் பண்ணிட்டு டான்ஸ் பண்ணலான் இருக்கோம். ஏன்னா அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்குது, ஆட ஆட வந்து ஓ சூப்பராக இருக்கே, இந்த ஸ்டெப்பு சூப்பராக இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு பிடிச்சிருக்குது அந்த டான்ஸிங் வந்து.
ஸோ அதனால் டான்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம், கற்றுக்கலான்ட்டு இருக்கோம்.
ஸோ அதால் வந்து நாங்கள் பழக போகிறோம், டான்ஸ் கிளாஸுக்கு போக போகிறோம்.
டான்ஸ் மாஸ்டரோட இனிமேல் ரீல்ஸ் வரும்.
அதை படிச்சுட்டு எப்படி யார் ரெண்டு பயிற்சி பெற்று இப்போ அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஆட போகிறோம்.
ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தோன்னே
இப்போ வந்து எங்களோட வீடியோக்குள்ளே போவோம் வாங்க.
வாங்க. வீடியோ வந்து ரொம்ப லாங்காக இழுத்துட்டு போவேணாம். ஜஸ்ட் ஒரு ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ட்ராவலுக்கு 2 டேஸ் முன்னாடி வந்து பேக்கிங் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து நம்மளுக்கு பொறுமையாக என்னென்ன எடுத்து வைக்கணுமோ அதை வந்து நம்ம எடுத்து வைப்போம். ஸோ அதனால் நான் வந்து என்னோட மீட்டிங்ஸ் போகும்போதும் சரி, எங்கேயாவது வெளியில் போகும்போதும் சரி, இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவேன். அது ஹேண்ட் ரைட்டிங் கேவலமாக இருக்கும். ஸோ இந்த லிஸ்ட்
ஹேண்ட் ரைட்டிங்ஸ் பார்க்கலையே அவங்க திங்ஸை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்றது தான் காட்ட போகிறீங்க.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் டேட்ஸு, அதுக்கான கிளாத்ஸு, காமிக்காதீங்க கேவலமாக இருக்குது.
ம்
So travel clothes, shoes, perfume, medicines, jewellery, laptop, face wash.
ம் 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 ம்
So அது எல்லாமே வந்து நம்ம பேக் பண்ணிட்டோமா, என்னென்னலாம் ரிமெம்பர் ஆகுதோ இதை எழுதி வச்சுட்டு நம்ம பேக்கிங் முடிச்சதுக்கப்புறமா எல்லாத்துலேயும் வந்து டிக் பண்ணிட்டோம்னா எது மிஸ் ஆகுதோ அதை வந்து நம்ம வந்து கடையில் போய் கூட வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஃபஸ்ட் இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு டிப்ஸு. அப்படி எழுத முடியல அப்படின்னாலும் லேப்டாப்பில் கூட நம்ம நோட்ஸில் போட்டு வச்சுக்கலாம். பட் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா எந்த ஒரு பொருளையுமே வந்து மிஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ அதுதான் வந்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் பேக்கிங்க்கு முன்னாடியே இதெல்லாம் வந்து எப்போத்துலேருந்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன்னா ஒரு ஆஃப்டர்நூன்லேருந்து இந்த திங்ஸ் எல்லாமே வந்து இங்கே எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு அப்படியே பெட்ரூம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்று ஒன்றா நான் எடுத்து வச்சிருவேன். எழுதும் போதே எடுத்து எடுத்து வச்சிருவேன்.
அது ஒரு பட்டி, இது ஒரு பட்டி.
ஸோ இது ஒன்று எடுத்துகிட்டு போகிறோம். ஆக்சுவலி என்னோட ஹேண்ட் லக்கேஜ் இது. என்னோட ஹேண்ட் லக்கேஜில் வந்து எனக்கு தேவையான நெசசரியான ஐட்டம்ஸ். ஹேண்ட் லக்கேஜ் அப்படின்றது எப்போவுமே ஹேண்டில் இருக்கும். ஸோ எப்போவுமே ஹேண்டில் எடுக்கக்கூடிய பொருளாக வந்து நான் வந்து வச்சுப்பேன். பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ட்ராவல்ஸில் வந்து இந்த லிக்யூட் ஐட்டம்ஸ் எதுவுமே வந்து ஹேண்ட் லக்கேஜில் வந்து கேரி பண்ணக்கூடாது. ஸோ அதனால most of the liquid items வந்து லக்கேஜில் வந்து நான் எடுத்து வச்சிருவேன். பட் பிஃபோர் that என்னோட ஃபேஸ் வாஷ் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு பவுச் வந்து யூஸ் பண்ணுவேன்.
நானும் இப்போ அந்த பவுச் ஒன்று வாங்கணும் நான்.
ஆக்சுவலி வந்து
ஏன்னாடா நானும் எந்த ஃபேஸ் வாஷ் அது இது எல்லாத்தையும் வந்து
ஸோ ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஃபேஸ் வாஷ் எல்லாமே வந்து இப்போவே 2 நாள் முன்னாடி நம்ம பேக் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம வந்து ட்ராவல் போகிற அன்னைக்கு வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அதனால வந்து இந்த ஃபேஸ் வாஷு, ஷாம்பு, இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த மாதிரி சின்ன பாட்டில்ஸில் வந்து ஊற்றி வந்து நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டில்ஸ் நம்ம சாம்பிள் பாட்டில்ஸ் கடையில் கிடைக்கும். இந்த பாட்டில்ஸில் வந்து ஊற்றலாம். பட் இப்போ வந்து இது எல்லாத்தையுமே வந்து நான் லாஸ்ட்டாக தான் பேக் பண்ணுவேன் பேக்கிங்கில். ஏன் அப்படின்னா நான் இப்படியே எடுத்துகிட்டு போயிடுவேன், சின்ன பாட்டிலில் ஊற்ற மாட்டேன். ஏன்னா இது சின்னதாக தான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் இது என்னோடய ஃபேஸ் வாஷ், ஷாம்பூ, கண்டிஷ்னர், அதுக்கப்புறம் வந்து இது என்னோட ஹஸ்பண்ட். நான் சொன்ன மாதிரி இது எல்லாமே இந்த பவுச்சில் வந்து பேக் பண்ணிவிட்டு இதை நான் வந்து எங்கே போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கேஜில் வந்து போட்டுருவேன். எப்போனா the last day of the travel. So
அதுக்குள்ளே என்னென்ன வைக்கிறீங்க உங்களோட அந்த பவுச்சுக்குள்ளே?
ஃபேஸ் வாஷ், ஷாம்பு, உங்களோட ஷாம்பூஸ், அதுக்கப்புறம் என்னோட கண்டிஷ்னர். இதுக்கப்புறம் இதில் என்ன வரும் பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டு, ப்ரெஷ்ஷு, இது எல்லாமே வந்து இங்கே வந்துடும். ஸோ ஜஸ்ட்டு சாம்பிளுக்காக தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது எப்போவுமே நான் கேரி பண்ணுற ஒரு பவுச்சு. இப்போ கேரி பண்ணி பண்ணி லாஸ்ட் டைம் ஸ்ரீலங்கா எடுக்கும்போது ரெண்டு சைடும் பிஞ்சு போச்சு. பட் இருந்தாலும் நான் இதை தான் கேரி பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் வந்து எப்படி நம்மளுக்கு ஃபேஸ் வாஷ், ஃபேஸ் க்ரீம் எல்லாம் இம்பார்ட்டனோ அதே மாதிரி வந்து மெடிசன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் டைம் வந்து நான் ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு விஷயத்தில் ரொம்ப சஃபர் ஆனேன், மெடிசன்ஸு. ஏன்னா நம்ம இங்கேயே வந்து அந்த மெடிசன்ஸ்லாம் போட்டு பழகிருப்போம், அங்கே இருக்க மெடிசன்ஸ் வந்து செட் ஆகாது. ஸோ அதனால் வந்து ஒரு ஃபீவர் வந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகவே இருந்தது. அதனால என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ் எல்லாமே வந்து நம்ம யூஸ்வலாக போடுற மெடிசன்ஸை இந்த மாதிரி ஒரு மெடிசன்ஸ் பேக்கில் வந்து நான் வந்து எடுத்து வைக்கிறேன். இது வந்து பட்ஸு.
ஸோ பட்ஸு, விக்ஸு, இதுதான் வந்து லாஸ்ட் டைம் ரொம்ப மிஸ் பண்ண ஐட்டம். இது வந்து அந்த வேது பிடிக்கிற மாத்திரை சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே கொஞ்சம் வாட்டர் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா தலையில் தண்ணி கொத்துரும். ஸோ அதனால் இந்த டேப்லெட்டு இது வந்து எப்போவுமே வந்து கேரி பண்ணுறது நல்லது. ஃபீவர் டெம்பரேச்சர் செக் பண்ணுறது. ஸோ எல்லோரும் வீட்டில் இருக்கிறதும் இது நல்லது. So temperature checking. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோட ஹஸ்பண்டுக்கு தேவைப்படும் நிறைய. எங்கேயாவது போய் காலை கையை உடச்சிட்டு வருவார். இது வந்து roll on with pain relief, just roll on பண்ணிக்கிறது, தலைவலி, இந்த மூட்டு வலிகள் அனைத்திற்கும். ஸோ இந்த மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இப்போ வந்து இது எல்லாருக்குமே யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன், கேர்ள்ஸ் எல்லாருக்குமே. கேர்ள்ஸ் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஜெம்ஸ் கில்லர். என்ன ஜெம்ஸ் கில்லர் அப்படின்னா, நாம் ட்ராவல் பண்ணும்போது நிறைய பப்ளிக் டாய்லெட் வந்து யூஸ் பண்ணுவோம். நம்ம பப்ளிக் டாய்லெட் யூஸ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுறது. இது வந்து ஜெம்ஸ் கில்லர். இது வந்து நான் இங்கே எடுத்துகிட்டு போகிறேன். அதே மாதிரி நம்ம தங்குற ரூம்ஸில் கூட பெட்டு எல்லாத்தையும், இப்போ ஹோட்டலில் தங்குறோம் அப்படின்னா பெட்டில் அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா அந்த மாதிரி கெட்ட கிருமிகள் இருக்கும்போது அது அழிஞ்சிடும். இந்த மெடிசன்ஸ் எப்போவுமே வந்து என்னோட ஹேண்ட் லக்கேஜில் தான் வைப்பேன். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து மெடிசன்ஸ் வந்து வச்சுக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா என்னடா குட்டி குட்டி பாக்ஸாக வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நம்ம பழக்கம் அப்படி தானே. இது எல்லாமே வந்து இது எல்லாத்தையும் நான் வந்து இப்போ செப்பரேட் பண்ணணும். பின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சேஃப்டி பின்ஸு. நம்ம வந்து சாரீ கட்டுவோம், ட்ரெஸ்ஸஸ் போடுவோம், அதனால வந்து சேஃப்டி பின்ஸ் வந்து நிறைய என்கிட்ட ஒரு பாக்ஸில் தனியாக இருக்குது. ஸோ நான் அதை வந்து தனியாக இப்போ எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம புடவை கட்டும்போது சேஃப்டி பின் ரொம்ப தேவை. புடவைன்னு இல்லை, ட்ரெஸ்ஸஸ்க்கு சேஃப்டி பின் தேவை. ஸோ அதனால் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கம்மல்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ இது எல்லாமே எனக்கு தேவைப்படுற அனைத்துமே வந்து 4 பாக்ஸில் வந்து நான் வச்சுக்கிறேன். ஸோ இது வந்து என்னோட கம்மல் ப்ளஸ் என்னோட சேஃப்டி பின்னோட பாக்ஸு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து ஹேர் பேண்ட்ஸ் இருக்கும். பட் இவ்வளோ பேண்ட் எனக்கு தேவையில்லை. அதனால் வந்து I need 2 or 3. So அதனால் 1 2 3 மாதிரி எடுத்து இது வந்து நம்ம ஹேருக்கு தேவைப்படுற ஐட்டம். ஸோ சீப்பு ஆல்ரெடி வந்து என்னோடய மேக்கப் பவுச் தனியாக இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே, இந்த விஷயம் நான் இப்போவே பேக் பண்ணிவிட்டு அது வந்து நான் ஹேண்ட் லக்கேஜில் தான் வைப்பேன். இந்த மாதிரி விலை உயர்ந்த ஐட்டம்ஸ் எல்லாமே லக்கேஜில் போட கூடாது. நீங்கள் வந்து ஹேண்ட் லக்கேஜ்லேயே வந்து கேரி பண்ணுங்கள், அதுதான் நல்லது. ஜுவல்லரிஸ் எல்லாமே வந்து ஹேண்ட் லக்கேஜ்லேயே கேரி பண்ணுங்கள், லக்கேஜில் வந்து நம்ம போடக்கூடாது. அதே மாதிரி வந்து பர்ஃப்யூம்ஸு, இப்போ வந்து நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பர்ஃப்யூமு, அது கூடவே வந்து ஆல்டர்னேட்டிவ் என்னோடய ஹஸ்பண்ட் பர்ஃப்யூம். ஸோ 2-3 பர்ஃப்யூம்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ இதுவுமே வந்து பர்ஃப்யூம்ஸ் வந்து ஹேண்ட் லக்கேஜில் not allowed, you need to place in the luggage. So அதனால் இதெல்லாம் வந்து லாஸ்ட் டே அன்னைக்கு லக்கேஜில் போக வேண்டிய விஷயம்.
அப்போ சோப்பு சீப்பெல்லாம் எங்கம்மா வைக்கணும்?
சோப்பு சீப்பு எல்லாமே ஹேண்ட் லக்கேஜில் வச்சுக்கலாம், அது வந்து அலௌடு. பட் லிக்யூட் ஐட்டம்ஸ் வந்து லிக்யூட் ஐட்டம்ல வந்து ஈஸிலி ஃப்ளேமபிள். இப்போ பர்ஃப்யூம் வந்து போட்டு எரிச்சா எரியும் இல்லையா?
அதாவது அதனால ஈஸியாக எரியக்கூடிய இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம கேரி பண்ணிட்டு போனோம்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால இதெல்லாமே சேஃபாக வந்து லக்கேஜில் போட்டுடணும் நீங்கள். Just for your covers. ஏன் வந்து நான் கவர் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ கவர் உங்களால் எடுத்துகிட்டு போக முடியுமோ கேரி பண்ணுங்கள். இது பேப்பர் கவர். இன்னும் நிறைய ஷாப்பிங் பேக்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு போவேன். எதுக்குன்னா நம்ம எங்கேயாவது வெளில போய் ட்ராவல் பண்ணுவோம், ஈரமான கிளாத்ஸ்லாம் வரும். சம்டைம் காய வைக்க முடியும், சம்டைம் காய வைக்க முடியாது. நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு வந்து துவைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணணும்னா அதை ஷாப்பிங் பேக்கில் போட்டு கவர் பண்ணி நம்ம லக்கேஜில் போட்டு வைக்கிறதுக்காக நிறைய கவர்ஸ் வந்து கேரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டானது கவருக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸில் லேப்டாப் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா laptop bag, charger. So same laptop பேக்கில் வந்து நம்மளோட electronic item, like for example நாங்கள் வந்து கேமராஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வருவோம். ஸோ இந்த மாதிரி பவுச்சில் வந்து சார்ஜர், கேபிள், ஹேண்டில் எல்லாமே வந்து போட்டு நாங்கள் வந்து இதே லேப்டாப் பேக்கில் வச்சு நம்ம வந்து கேரி பண்ணலாம். There is no issue. So இது வந்து என்னோட எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் ஆல்ரெடி எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். பட் லாஸ்ட் டே தான் அது பேக் பண்ண முடியும். Because last day வரையும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம் சார்ஜர் எல்லாமே. ஸோ அது வந்து நீங்கள் ஃபோனில் ஒரு ரிமைண்டர் மாதிரி செட் பண்ணிட்டீங்க ட்ராவல் டேட் போட்டு அப்படின்னா கரெக்டாக அது ட்ராவல் போகிறதுக்கு 1 hour முன்னாடி ரிமைண்ட் பண்ணும். லைக் நீங்கள் வந்து சார்ஜர் கேரி ஆன் சார்ஜர் இதான். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன டிப்ஸு. இந்த ஜுவல்ஸ் பவுச் பற்றி. ஸோ இதில் வந்து என்னோட
இதுதான் மக்களே 50 சவரன் நகை, 50 பவுன்.
இல்லை, இதில் வந்து எல்லா ஜுவல்ஸுமே ஆல்ரெடி பேக்ட்லேயே இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா இதை அப்படியே வந்து கேரி பண்ணிடுவேன். ஸோ இது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்சிட்டேன் அப்படின்றதால இது வேணாம்.
இது போன தரம் வரும்போதும் கஸ்டம்ஸில் பிடிச்சிட்டாங்க.
இந்த வாட்டி செக் பண்ணாலும் நோ இஷ்யூஸ். அதனால ஸோ இந்த மாதிரி ஒரு பவுச் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்க நிறைய விஷயங்கள் உள்ளே வச்சு அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும் உங்களோட ஜுவல்ஸ்லாம் வந்து கேரி பண்ணுறதுக்கு. நான் வந்து ரொம்ப க்ரேஸி ட்ரெஸ்ஸஸில். அது இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கேன். இல்லைனா எனக்கு எப்போல்லாம் தோணுதோ போய் ட்ரெஸ் வாங்குவேன். அது எனக்கு ஒரு மாதிரி அது பிடிக்கும், அது புதுசாக ட்ரெஸ் போடுறதுலாம். ஸோ அதே மாதிரி ட்ராவலுக்கு வந்து எப்போ சாரீ கட்டணும், என்ன டேயில் சாரீ போடுறேன், அதுக்கான சாரீஸு, அதே மாதிரி கேஷுவல் ட்ரெஸ் எப்போ போடுறோம், சுடிதார் எப்போ போடுறேன், இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டே பிளான் பண்ணி எழுதி வச்சுருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி இன்னர் வேர்ஸ் எல்லாமே வந்து நம்ம பர்ஃபெக்டாக எடுத்து பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா என்னோட பேக்கிங் ஓவர். வந்து என்னோடய பேக்கிங்க்கு தேவைப்படுற எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். உங்களுக்கும் வந்து சொன்ன டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ நான் என்னோடது எடுக்கணும். என்னோட எடுத்தால் தான் நான் வந்து எடுத்து வாட்ச் பண்ணேன்.
தேவையில்ல, நானே எடுத்துக்கிறேன். வெறும் ட்ரெஸ் மட்டும்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். Because எல்லாமே ஆல்மோஸ்ட் துவச்சி அயன் பண்ணி வச்சாச்சு. இதே மாதிரி தான் எங்களோட ட்ராவல் வைப்ஸ் போயிட்டுருக்கு. ஷாப்பிங் எப்பயும் போவார், டெய்லி போவார், போயிட்டு திங்ஸ்லாம் வாங்குவாங்க.
விடுபட்ட திங்ஸ் இருக்குது 2-3. ஊறுகாய், அப்பளம் வாங்கிட்டேன். அப்பளம், நெய், ஊறுகாய் 2.
நெய் இதெல்லாம் வந்து வாங்கணும். ஸோ எவ்வளோ எங்களால் பாசிபிளாக இருக்க முடியுமோ எடுத்துகிட்டு போகிறோம், அது இஷ்யூஸ் கிடையாது. ஸோ அது எல்லாமே வந்து லக்கேஜில் போயிடும்.
ஸோ இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து நான் கொடுத்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு ட்ராவல் டிப்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா எங்களோட கமெண்ட்ஸில் வந்து கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ நானுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கேன், இன்னும் என்ன எப்படிலாம் இம்ப்ரூவ் பண்ணலாம் பேக்கிங்ஸை அப்படின்னு சொல்லிட்டு.
சொல்லுங்க,
ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் எண்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
எல்லாம் பண்ணுங்கள். பாய்.
பாய்.